வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நான் பார்க்க போகிறது தமிழ்நாடு அரசு அரசு மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை, அதாவது கவர்மெண்ட் ஜிஹெச்சில் வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. மொத்தம் வந்து 3 விதமான பதவிகளுக்கு அறிவிப்பு வந்து வெளியாகிருக்கு. இந்த வேலைகளுக்கு நீங்கள் 8வது பாஸ் ஆர் ஃபெயிலு அல்லது 10வது பாஸ் ஆர் ஃபெயிலு, அது தேர்ச்சி அல்லது தோல்வி அடைந்தவர்கள் 8வது 10வது இந்த வேலைகளுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த வேலைகளுக்கு நீங்கள் எந்தவித எக்ஸாமும் எழுத வேண்டியதில்லை, தேர்வு கிடையாது. நேர்காணல் மட்டும் நீங்கள் அட்டன் பண்ணி இந்த வேலைவாய்ப்பை பெறலாம். மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா 18,000 வரைக்கும் தரப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. வாங்க, எந்த மாவட்டத்தில் இந்த வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியாக இருக்குது, எந்த மாவட்டம், எந்த அரசு மருத்துவமனையில் வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியாக இருக்குது, என்னென்ன வேலைகள், எத்தனை காலியிடங்கள், சம்பளம் எவ்வளவு, எப்படி விண்ணப்பிப்பது, எங்கே விண்ணப்பிப்பது, விண்ணப்பிப்பதற்கான கடைசி தேதி, விண்ணப்ப படிவத்தை எப்படி பூர்த்தி செய்வது, மற்ற விவரங்களை வந்து நம்ம டீட்டெயிலாக நோட்டிஃபிகேஷனில் பார்ப்போம். இதுதான் அதிகாரப்பூர்வ பத்திரிகை செய்தி. அதாவது எந்த மாவட்டம்னு பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டத்தில் இந்த வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியாக இருக்குது. தமிழ்நாடு அரசோட சமூக நலத்துறையின் கீழே வேலூர் மாவட்டத்தில் அடுக்கம்பாறை அரசு மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை, இந்த அடுக்கம்பாறை ஜிஹெச்சில் வந்துட்டு ஒன் ஸ்டாப் சென்டர் இருக்குது. மருத்துவமனையில் இயங்கும் ஒருங்கிணைந்த சேவை மையத்தில் ஒன் ஸ்டாப் சென்டரில் வந்து பணியிடங்கள் வந்து காலியாக இருக்குன்னு அறிவிச்சிருக்காங்க. என்னென்ன பணியிடங்கள் பார்த்தீங்கன்னா வழக்கு பணியாளர் 1 மற்றும் 2, அடுத்தது பாதுகாவலர் செக்யூரிட்டி, அடுத்தது பல்நோக்கு உதவியாளர் மல்டி பர்பஸ் ஹெல்ப்பர். இந்த வேலைகளுக்கு வந்து விண்ணப்பங்களை வந்து வாங்கிட்டு இருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபார்மேட் வந்து வேலூர் மாவட்டத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் கொடுத்துருக்காங்க. நானும் இந்த வீடியோ கீழே டெஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அந்த லிங்க் கிளிக் பண்ணி அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணி அப்ளை பண்ணிக்கலாம். இந்த அப்ளிகேஷன்ஸ் ஃபில்லப் பண்ணி நீங்கள் அனுப்ப வேண்டிய கடைசி நாள் 20/6/2024 அன்னைக்கு மாலை 5 மணிக்குள்ளே சம்மந்தப்பட்ட ஆஃபீஸ், அதாவது எங்கன்னா மாவட்ட சமூக நல அலுவலகம், 4வது மாடி பி பிளாக்கு, மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், சத்துவாச்சாரி, வேலூர். இந்த அட்ரஸ்க்கு நீங்கள் நேர்லையோ அல்லது தபால் மூலமாகவோ 20/6/2024க்குள்ளே நீங்கள் சப்மிட் பண்ணணும். வேலை விவரங்களை பார்க்கலாம். வழக்கு பணியாளர் 1 and 2, அதாவது கேஸ் ஒர்க்கர் 1 and 2 அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து மொத்தம் வந்து 2 காலி பணியிடங்களை வந்து அறிவிச்சிருக்காங்க.
மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா 18,000 தரப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கு. கல்வி தகுதி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பட்டப்படிப்பு, அதாவது masters of social work, counselling psychology அல்லது டெவலப்மெண்ட் மேனேஜ்மெண்ட்டு படித்தவர்கள் இந்த கேஸ் ஒர்க்கர் வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். மற்ற தகுதிகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா உடல் ஊனம் இருக்கக்கூடாது, 2 வருடத்திற்கு மேலாக சம்பந்தப்பட்ட துறையில் வந்து அனுபவம் பெற்ற பெண் பணியாளராக இருத்தல் வேண்டும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அதாவது பெண்கள் மட்டுமே இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். அதுபோக உள்ளூரில் வசிப்பவராகவும் இருக்க வேண்டும். சத்துவாச்சாரி வேலூரில் வந்து வசிப்பவராக இருக்க வேண்டும். அடுத்த வேலை பார்த்தீங்கன்னா பல்நோக்கு உதவியாளர். இந்த வேலைக்கு வந்து 2 காலி இடங்கள் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. மாத சம்பளம் வந்து 10,000 ரூபாய். இந்த வேலைக்கு கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா 8ஆம் வகுப்பு தேர்ச்சி அல்லது 10ஆம் வகுப்பு தேர்ச்சி தோல்வி அடைந்தவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். இந்த வேலைக்கு வந்து உடல் ஊனமுற்ற அற்றவராக இருத்தல் வேண்டும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அதாவது நல்லா இருக்கணும், உடல் ஊனம் இருக்கக்கூடாது. அது போக நல்லா வந்து சமைக்க தெரிந்த பெண் பணியாளராக இருக்க வேண்டும். பெண்கள் மட்டுமே இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். நல்லா சமைக்க தெரிந்திருக்கணும். அதோட உள்ளூரில் வசிப்பவராக இருத்தல் வேண்டும். அதோட மையத்திலேயே தங்க விருப்பம் உள்ளவராக இருக்க வேண்டும். அதாவது ஒன் ஸ்டாப் சென்டர்லேயே வந்து உங்களுக்கு ரூம் ஃபெசிலிட்டி பண்ணி தந்துடுவாங்க. நீங்கள் அங்கேயே தங்கி வேலை பார்க்குற மாதிரி இருக்கிறவங்க மட்டும் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்தது வந்து செக்யூரிட்டி பாதுகாவலர் வேலைக்கு வந்து 2 காலி இடங்கள் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து மாத சம்பளம் வந்து 12,000 ரூபாய். கல்வி தகுதி பொறுத்த வரைக்கும் 8வது தேர்ச்சி அல்லது 10வது தேர்ச்சி தோல்வி அடைந்தவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். இந்த வேலைக்கு வந்து உடல் ஊனமற்றவராக இருத்தல் வேண்டும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து அடிஷ்னலாக வந்து டிரைவிங் லைசன்ஸ் வந்து வச்சிருக்கிற பெண் விண்ணப்பதாரர் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அதுபோக 2 வருடத்திற்கு மேலாக செக்யூரிட்டியில் வந்து அனுபவம் இருக்கிறவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். அதோட உள்ளூர் விண்ணப்பதாரராக இருத்தல் அவசியம். கண்டிப்பாக வந்து வேலூரை சேர்ந்த உள்ளூரில் வசிப்பவராக இருக்கணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. மறுபடியும் சொல்கிற, விருப்பம் உள்ளவர்கள் இந்த விண்ணப்ப படிவத்தினை மாவட்ட ஆட்சித்தலைவரின் இணையதள முகவரியில் பதிவிறக்கம் செய்து கொள்ள வேண்டும். அதாவது vellore.nic.in அப்படிங்கிற வெப்சைட்டு கொடுத்துருக்காங்க. நான் கீழே டெஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் நேரடியாக அல்லது தபால் மூலமாக 20/6/2024 மாலை 5 மணிக்குள்ளே கண்டிப்பாக சமர்ப்பிக்கணும். லேட் பண்ணிங்கன்னா ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. மறுபடியும் அட்ரஸ் சொல்கிறேன். மாவட்ட சமூக நல அலுவலகம், பி பிளாக், 4வது தளம், மாவட்ட ஆட்சியரகம், வேலூர் 9. இந்த விலாசத்துக்கு நீங்கள் சப்மிட் பண்ணணும்.
இந்த அப்ளிகேஷன்ஸ் ஃபார்மை எப்படி ஃபில்அப் பண்ணுறோன்னு பார்க்கலாம். உங்கள் பேர், full name of the applicant capital லெட்டர்ஸில் எழுதுங்க. டேட் ஆஃப் பர்த்து மற்றும் வயது இங்கே குறிப்பிடுங்க. கம்யூனிட்டி என்ன ஜாதி சேர்ந்தவர்கள் இங்கே குறிப்பிடணும். இங்கே வந்து recent passport size colour photo ஒட்டிக்கோங்க. உங்கள் அட்ரஸ்ஸு நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது மொபைல் நம்பர், இமெயில் ஐடி இருந்தால் இமெயில் ஐடி. அடுத்தது கல்வி தகுதி, 8ஆம் வகுப்பு படித்ததிலிருந்து நீங்கள் என்னென்ன படிச்சிருக்கீங்க, எங்கே படிச்சிருக்கீங்க, எவ்வளோ பர்சன்டேஜ் வாங்கியிருக்கீங்க, அந்த டீட்டெயில்ஸ் வந்து இங்கே நோட் பண்ணுங்கள். அடுத்தது எக்ஸ்பீரியன்ஸ், அதாவது அனுபவம் பற்றி கேட்டிருக்காங்க. என்ன பதவி, எந்த துறையில், எப்போ இருந்து எப்போ வரைக்கும், அதை பற்றி டீட்டெயில் ப்ரீஃபாக நீங்கள் இங்கே நோட் பண்ணணும். மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் ஃபில்அப் பண்ணி எங்கே எந்த இடத்துலேருந்து விண்ணப்பிக்கிறீங்க, டேட்டு, சிக்னேச்சர் பண்ணி நான் மேலே சொன்ன அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் அனுப்பணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. எல்லா காப்பிலையும் வந்து செல்ஃப் அட்டஸ்டட் கண்டிப்பாக பண்ணணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. நீங்கள் எதுவும் மெயினாக நோட் பண்ணிக்கோங்க. எல்லா ஜெராக்ஸ் காப்பிலையும் ஒரிஜினல் எக்காரணம் கொண்டும் நீங்கள் இணைக்க வேண்டாம். எல்லா ஜெராக்ஸ் காப்பிலையும் நீங்களே வந்து கையெழுத்து போடணும். அதுதான் செல்ஃப் அட்டஸ்டட் பண்ணி நீங்கள் விண்ணப்பிக்கணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. Thank you friends. இந்த வீடியோக்கள் மாதிரி மற்ற வீடியோக்கள் தொடர்ந்து எங்கள் யூடியூப் சேனல் பதிவேற்றம் செய்யப்படும். வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்ற நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இது போன்ற வீடியோக்களுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.